வணக்கம். இன்றைக்கி கிட்டு சமையலை நம்ம பார்க்க போகிறது அரிசி மாவில் பண்ணுற ரைஸ் ரொட்டியும் தேங்காய் தொகையலும் தான். இதுக்கு என்னெல்லாம் இன்க்ரீடியன்ட்ஸ் வேணும்னா, நல்ல நைஸான அரிசி மாவு வேணும், தேங்காய் வேணும், திருகின தேங்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு வேணும். அப்புறம் வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகா, கறிவேப்பிலை இதெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கேரட்டு மட்டும் நல்லா சீகி எடுத்துக்கணும். ஒரு சின்ன பீஸு இஞ்சியும் சீகி எடுத்துக்கணும். திருகின தேங்காய் எடுத்து வச்சாச்சு. அரிசி மாவில் கொஞ்சமாக உப்பும் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயும் விட்டு ரெடி பண்ணி வச்சிடணும். அப்புறம் ஒரு மூணு கப்புக்கு தண்ணி நல்லா தலைக்க வச்சு எடுத்துக்கணும். நான் ரெண்டு கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு இவ்வளோ இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேரட்டு, கொத்தமல்லி இதெல்லாமே இதில் போட்டு நல்லா கிளறி கொடுத்துடணும். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நல்லா திளைக்க வச்சுருக்கிற சுடு தண்ணியை இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். திளைக்கிற தண்ணி விடுறதுனால நம்மளால் கையில் பண்ண முடியாது. ஏதாவது ஒரு மத்து இல்லை உடன் ஸ்பூன் வச்சு இந்த மாவை ஃபுல்லாக நல்லா கிளறி எண்ணெயை தொட்டு நல்லா உருண்டை உருண்டையாக எடுத்து வச்சிடணும். வாழை இலையும் ரெடி பண்ணி வச்சிடணும். கொஞ்சம் ஆறின பிறகு இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மாவை நல்லா உருட்டி வாழை இலையில் எண்ணெயை தொட்டு நைஸாக பருத்தி எடுத்து சுடணும். இப்போது நம்ம இந்த சுடு தண்ணியை விட்டு ரொம்ப ஜாகிரதையாக இந்த மாவை நல்லா விரவி எடுத்துடலாம். கட்டி கட்டி ஃபார்ம் ஆகக்கூடாது, ஆனால் தண்ணியும் ஜாஸ்தி ஆகிடக்கூடாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துடணும். இப்போ இந்த மாவு ரெடி ஆகிடுச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கையில் ஒரு உருண்டை உருண்டையாக எடுத்து இந்த மாதிரி சைஸுக்கு கரெக்டாக இருக்கும். இதை வாழை இலையில் நல்லா பரத்தி எடுக்கணும். ரொம்ப மெலிசாக பரத்துனா பொடிஞ்சு போயிடும். அதனால் ஒரு ஊத்தப்பம் அளவுக்கு சைஸுக்கு இதை பரத்தி எடுத்துடணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லெண்ணெயை தொட்டு தொட்டு பரத்தலாம். சாதா எண்ணெயும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது ஒரு ஒரு உருண்டையாக நான் இதை பருத்தி எடுத்துடுறேன். அப்புறம் கல் நல்லா சுட பண்ணிவிட்டு அதில் போட்டு மூடி வச்சு சுட்டு எடுக்கணும். நல்லா பொடியாமல் நல்லா நீட்டாக வரும். இப்போது ஒரு ரொட்டி ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம கல்லில் போட்டு சுட்டு எடுத்துடலாம்.
ரொட்டியும் சுட்டு எடுத்தாச்சு. அடுத்தது Thogayal அரைச்சிடலாம். அதுக்கு தேங்காய், காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்றாப்புல, ஒரு பூண்டு, உப்பு இவ்வளவும் விட்டு தேவைக்கு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடணும். இந்த ரொட்டியும் துவையலும் நல்ல காம்பினேஷன். இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நல்லது, டின்னருக்கும் நல்லது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் this video. Kindly like, share and subscribe Kittu Samayal.